என்ன சார் virat kohli பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருக்காரு, அடுத்த மேட்ச்ல அவர் இருக்க மாட்டார் தானே, யாரை ரிப்ளேஸ்மெண்டா கொண்டு வரீங்க அப்படின்ற கேள்விக்கு, எது ரிப்ளேஸ்மெண்டா? Virat Kohli பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஃபைனல்ல எங்களை காப்பாத்த போறதே கண்டிப்பா அவர் தான், அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி இந்திய கேப்டன் rohit sharma virat kohli மேல நம்பிக்கை வச்சு பேசியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. நேத்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய அணி இங்கிலாந்தோட செகண்ட் செமிஃபைனல்ல மோதினாங்க. இந்திய அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்சாங்க. மொத்தமா நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் எடுத்தாங்க. அதற்கு முக்கிய காரணம் கேப்டன் rohit sharma அபாரமா விளையாண்டாரு. ஐம்பத்தி ஆறு ரன்களை குவிச்சிருந்தாரு. சூரியகுமார் யாதவ் அவரோட பங்குக்கு நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுக்க இங்கிலாந்து அணி டஃப் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்ல. இந்தியா ஸ்பின்னர்ஸ் பயங்கரமா சுத்து போட பதினாறு புள்ளி நான்கு ஓவர்களுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க இங்கிலாந்து அணி. மொத்தமாவே நூத்தி மூணு ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. இந்திய ஸ்பின்னர்ஸான அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் தலா மூணு விக்கெட்டுகளை தூக்கி இந்தியாவோட வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்தாங்க. இந்த நிலையில தான் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க இந்திய அணி. இறுதிப் போட்டியில பலம் வாய்ந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிர்கொண்டு விளையாட இருக்காங்க. இந்தியா அண்ட் சவுத் ஆப்பிரிக்கா இந்த ரெண்டு அணிகளுமே இந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல தோல்வியே சந்திக்கல. இதனாலேயே இறுதிப் போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நிலையில தான் இங்கிலாந்துக்கு எதிரான வெற்றியை பத்தியும் the king Virat Kohli யை பத்தியும் பல விஷயங்களை பேசியிருக்காரு rohit sharma. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த மேட்ச் ரொம்பவே திருப்தியா இருக்கு, நாங்க ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கோம், இது எல்லா பிளேயர்ஸோட முயற்சி தான், நாங்க சவாலான கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி எங்களை நாங்களே உட்படுத்தி இருக்கோம், கண்டிஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி பிளேயர்ஸ் விளையாடணும். ஒரு கட்டத்துல நாங்க நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரன்கள் எடுத்தாலே போதும் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா சூரியகுமார் யாதவோட பார்ட்னர்ஷிப் அமைச்சதுக்கு அப்புறம் இன்னமும் கூடுதலா இருபத்தி ஐந்து ரன்கள் எடுக்கலாம் அப்படிங்கறத நான் நினைச்சேன். உண்மையாவே இந்த டார்கெட்டை தான் நான் மனசுல வச்சிருந்தேன். ஆனா இதை நான் யார்கிட்டயுமே சொல்லவே இல்ல. இந்த மைதானத்துல நூத்தி எழுபது அப்படிங்கறதுல ஒரு நல்ல ஸ்கோர் தான். அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் இவங்க ரெண்டு பேருமே துப்பாக்கி மாதிரியான ஸ்பின்னர்ஸ். இவங்களுக்கு எதிராக ஷாட் அடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அவங்க மேலேயும் கொஞ்சம் பிரஷர் இருந்துச்சு. இருந்தாலும் அமைதியா இருந்து எங்க பவுல் பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. virat kohli எப்பவுமே ஒரு தரமான பிளேயர். எல்லா பிளேயருமே இது மாதிரியான நேரத்தை கடந்து போவாங்க. அவர் அதிரடியா விளையாடணும் அப்படிங்கிற எண்ணத்தினால ஃபார்ம்ல எந்த பிரச்சனையும் இல்ல. ஃபைனலுக்காகவே அவரோட ரன்களை சேவ் பண்ணி வச்சிருக்காரு. கண்டிப்பா அவருக்கு நான் ஆதரவு கொடுப்பேன். எனக்கு virat kohli மேல எப்பவுமே நம்பிக்கை இருக்கு. ஒரு டீமா நாங்க அமைதியா இருந்து ஃபைனலை பத்தி புரிஞ்சுக்க விரும்புறோம். ஏன்னா அமைதியா இருந்தாதான் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். வின் பண்ணணும் அப்படின்னா நீங்க நல்ல கிரிக்கெட் விளையாடி ஆகணும். அதை தான் நாங்க ஃபைனல்ல செய்ய விரும்புறோம் அப்படின்னு சொல்லி கேப்டன் rohit sharma சிறப்பா பேசியிருக்காரு. இந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல எதிர்பார்த்த மாதிரி Virat Kohli யோட இன்னிங்ஸ் அமையவே இல்ல. குறிப்பா ஐசிசி நாக் அவுட் கேம்ஸ்ல virat kohli எப்படி ஆடுவாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கூட இங்கிலாந்துக்கு எதிராகவும் சொதப்பி இருக்காரு. இருந்தாலும் இந்திய கேப்டன் Rohit Sharma வை பொறுத்தளவுக்கு Virat Kohli யை பயங்கரமா நம்புறாரு. அந்த நம்பிக்கைக்காகவே இறுதிப் போட்டியில virat kohli கலக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இந்திய ரசிகர்களுக்கு அதிகமாவே இருக்கு. என்ன நடக்க போகுது, virat kohli எப்படியாப்பட்ட கம்பேக் கொடுக்க போறாரு அப்படிங்கறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.